அண்ணன் பைக்கிலே கீழே பாத்துல அண்ணியை விட்டு வந்தவர்ல வண்டி தூரம் விட்டுவாரு.
புது பாலத்தில் புது பாலத்தில் விட்டுட்டு கீழே பாலம் வந்துருக்கிறேன்.
புது காலத்துலையா என்ன நடந்தது கதை? ஆ
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்குங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூத்தி இருபது பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், சாம்பார், முட்டைகோஸ் கூட்டு, வாழைக்காய் வறுவல், கேசரி, அப்பளம், பாயசம், வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மலேசியா கூலாங்கூர் சிங்கே பூலோ பகுதியை சேர்ந்த திரு தேவராஜா. அவங்க இறந்து முப்பது நாள் ஆயிடுச்சு. அவங்க இறந்து முப்பதாவது நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. இந்த தேவராஜா அண்ணனோட ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்பவர்கள் மற்றும் அன்னதானம் கொடுப்பவர்கள் மனைவி திருமதி தேவி, மகள் இந்திராணி, மருமகன் புஷ்பநாதன், மகன் கங்காதரன், மருமகள் அனிதா, மகன் இந்திரன், மருமகள் சாமாலா, மகள் விக்னேஸ்வரி, மருமகன் கிருஷ்ணன், மகள் கலைச்செல்வி, மகள் பவித்ரா மற்றும் பேரப்பிள்ளைகள். இவங்கெல்லாம் சேர்ந்துதான் திரு தேவராஜன் அண்ணன் ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்கிறாங்க மற்றும் அன்னதானமும் இவங்க தான் கொடுக்குறாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் திரு தேவராஜ் அண்ணனோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளை வேண்டிக்
கடவுளை
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கொள்கிறோம். தேவராஜன் அண்ணன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கும் சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும். தேவராசு தம்பி ஆத்மா சாந்தி அடையணும்.
தேவராஜ அண்ணனோட முப்பதாவது நாளுக்காக தான் இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க, அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்னு அங்கே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிடுவோம். வாங்க.
சாம்பாருக்கு, கூட்டுக்கு, பொரியலுக்கு எல்லாத்துக்கும் காய்கறி வெட்டி எடுத்துக்கலாம்.
என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
ஆ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
காய்கறியெல்லாம் அருமையாக இருக்குது.
நாங்கள் காய்கறி எல்லாம் வெட்டிட்டு இருக்கோம். நீங்கள் அரிசி கழுவிட்டு வந்துடுறீங்களா?
ஆ
சீக்கிரம் காய்கறி வெட்டி வெட்டு ஆனந்தி, நான் போய் அரிசி கழுவிட்டு வரேன்.
வெட்டுறோம் வெட்டுறோம் போங்க.
இந்த வெட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
தண்ணி நல்லா கொ கொதிச்சுட்டு இப்போ வந்து சாம்பாருக்கு எடுத்துக்கலாம்.
உள்ள காஞ்சிருச்சு, அரிசி போட்டுருக்கலாம்.
உல நல்லா சாம்பார் வைக்கிறதுக்கு தண்ணி நல்லா கொதிச்சு அது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
பூண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
பால் பாயத்துக்கு வந்து பால் நல்லா கொதிச்சுட்டு அது கூட நொறுக்கி வச்ச சேமியா சேர்த்துக்கலாம்.
பால் பாயத்துக்கு வந்து பால் கூட சேமியா சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு அது கூட லாஸ்ட்டாக வந்து ஜீனியை சேர்த்துக்கலாம். கடைசியாக வந்து ஏலக்காய், திராட்சை, முந்திரி எல்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளி கூட பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. அது கூட வந்து பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை வேக்காடு வந்த பிறகு காயெல்லாம் வெட்டி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சாப்பாடு நல்லா வந்துருச்சு. தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
என்ன எங்க அண்ணன் கடை எம்எல் பாடுறியா?
தம்பி அவர் போர்டு மீட்டிங் போயிட்டார் தம்பி.
ஆ
அதெல்லாம் சேப்பு துண்டோட கிளம்பிட்டு வண்டி மூணு நாளாவது போய் அதான் மாநாடம்ல காரில் தான் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கார்லையா பஸ்லையா? ஆ ஆ நல்லா வண்டி ஓட்டுறாருண்ணா.
ஆ அது வந்து ஜோராக விட்டு வண்டி. அண்ணன் பைக்கிலே கீழே பாத்துல அண்ணியை விட்டு வந்தவர்ல வண்டி அவர் ஜோராக விட்டுவாரு.
புது பாலத்தில்
புது பாலத்துலையா?
ஆ
என்ன நடந்தது கதை?
புது பாலத்தில் விட்டுட்டு கீழே பாலம் வந்திருக்கிறேன்.
ஆ எப்படி குதிச்சிட்டிங்களா கீழே?
ஆமாம் ஆமாம், குதிச்சாவோ இறக்கி விட்டுட்டு சீர் பண்ண என்னமோ எடுக்கலைன்னு இறக்க சொன்னார்.
ஆ
இறங்கி நம்பரில் நிற்கிறேன். அவர் பாட்டில் ரெடி ஆகணுன்னு வந்துட்டார்.
பவானி படத்தில் உரமுட்டை உழுந்த கதை தான்
நான் குதிக்கிறேன்.
தம்பி.
இல்லை, என்ன ஃபோன் வந்து அட்டன் பண்ண சொன்னார். ஃபோன் வந்துச்சுன்னா அட்டன் பண்ணணும்னு சொன்னார்.
அதான் அதுதான் கலாணி படத்தில் இது விடுது உரமுட்டை அந்த மாதிரி தான்.
ஆ ஆ
முட்டைக்கோசு கூட்டுக்கு முட்டைக்கோசை வந்து ஒரு முக்கால் வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு தக்காளி, வெங்காயம், பூண்டு, பருப்பு எல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்சு காய்களை சேர்த்துக்கலாம். படி ஃபுல்லாகிட்ட லோடு.
ம்
மாங்காய் வெட்டி வச்சுருக்கோம். மாங்காய் வந்து காயெல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்த பிறகு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும் காயெல்லாம். முட்டைக்கோசு கூட உப்பு, மஞ்சத்தூள் ரெண்டும் சேர்த்து கலந்து நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சாம்பாருக்கு பருப்பு கூட காயெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு. அது கூட வந்து வெட்டி வச்ச மாங்காயை சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு வந்து கடைசியாக புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். லாஸ்ட்டாக வந்து தேங்காய் சேர்த்து இறக்கிக்கலாம்.
எப்படிண்ணா இருக்கு பார்க்குறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது தம்பி. எங்கள் மாதிரி சாம்பாரை பாரு தம்பி, எவ்வளோ சூப்பராக இருக்குது. முட்டைக்கோசு கூட பாசி பருப்பு சேர்த்தாச்சு. நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். சூப்பரான சாம்பார், சுவையான சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு பட்டையை கலப்பது செமையாக இருக்குது சாம்பார். இப்போ இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
அப்பளம் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
கேசரிக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நெய்யில் வறுத்து வச்ச ரவா சேர்த்துக்கலாம். அது கூட
என்ன வெயிலுக்கு அனலுக்கு எப்படிண்ணா இருக்கு?
சும்மாவே சமைக்கலாம் இருக்குது தம்பி. அடுப்பை பற்ற இருக்கு.
ம்
கிட்ட போக முடியல அடுப்புக்கிட்ட. நான் நைஸாக போட்டு வந்திருக்கேன். இப்போ ரெண்டு நடை கூலிங் தண்ணி குடிச்சிருக்கேன். இப்போ சர்பத்து ஒரு நடை, அந்த ஐஸ் போட்டு தண்ணி ஒரு நடை குடிச்சிருக்கேன்.
அதான் அதான்
இந்த கேசரி ரெடியாக வந்துட்டு லாஸ்ட்டாக ஜீனி சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்தாச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
வாழைக்காய் வறுவலுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ வெட்டி வச்சு வாழைக்காயை சேர்த்துக்கலாம். அது கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
முட்டைக்கோசு கூட்டுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வாழைக்காய் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருக்கலாம். இது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு முட்டைக்கோசு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாம்பாருக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு காரசாரமான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிட்டு.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இது எல்லாமே அரைச்சிருக்கிறோம். இதையும் சேர்த்து தாளிப்பு கூட நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூட பெருங்காய தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான சாம்பார் ரெடியாக இருக்கு. அது கூட வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
இந்த வெயில் நேரத்துக்கு ஏற்ற சூடான வெள்ளை சாப்பாடு ரெடியாக இருக்குது. பார்த்தாலே சாப்பிட தோணும். சுவையான சத்தான சாம்பார் சூப்பராக இருக்குது. பாருங்கள் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு. சத்தான முட்டைக்கோசு கூட்டம் ரெடியாக இருக்குது. செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இது கூட காரஞ்சாரமான வாழைக்காய் வறுவலும் ரெடியாக இருக்குது.
கரகரம் மொறு மொறுன்னு அப்பளம் ரெடியாக இருக்குது.
யார் நீ செஞ்சது இது?
நாங்கள் தான்
இருந்தார்ல.
அப்பளத்தை கூட போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான பால் பாயசமும் ரெடியா இருக்கு.
மங்களகரமான கேசரி ரெடியாக இருக்கு. அது கூட பாக்கு தட்டு, தண்ணி பாட்டிலு, கேசரி கப்பு, வாழைப்பழம் எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாம் ஏற்றி வச்சு கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
பாருங்க, அந்த அண்ணா ரெண்டு பேரும் தான் ஹெல்ப் பண்ணாங்க முன்னாடி. அதே மாதிரி இப்பயும் வந்துட்டாங்க பாருங்க. அந்த அக்காவும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மலேசியா சேர்ந்த தேவராஜா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் அன்னதானம் பண்றாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
மலேசியாவை சேர்ந்த தேவராஜா ஆத்மா சாந்தியடை.
தேவராஜா சாந்தி அடையும்.
சாப்பாடு கொடுத்தா குடும்பம் நல்லா நல்லா இருக்கணும்.
மத்தியான சாப்பாடு கொடுக்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
தேவராசர் குடும்பம் நல்லா இருக்கணும். தேவராசா குடும்பம் நல்லா இருக்கணும். தேவராஜ குடும்பம் நல்லா இருக்கணும். தேவராஜா குடும்பம் நல்லா இருக்கணும்.
தேவராச ஆத்மா சாந்தி அடையணும்.
அது ஒருத்த வாங்கிக்கங்க.
தேவராசன் குடும்பம் நல்லா இருக்கணும்.
தேவராஜா ஆத்மா சாந்தி.
என்ன சூடுக்கும் வெயிலுக்கும் எப்படி இருக்கு?
இங்கே ஒன்றும் பண்ண முடியல, என்னால் உட்கார முடியல. ஹீட் அதிகமாக இருக்குல்ல. என்னாச்சு?
தண்ணி தண்ணி எடுக்கிறாங்க.
தேவராஜ் சாந்தி அடையும்.
தேவராஜ் அவர்களுக்கு நினைவு.
தேவராஜா ஆத்மா சாந்தி அடையும்.
தேவராஜா ஆத்மா சாந்தி அடையும்.
திறந்து போட்டு வந்துட்டோம் நாங்கள், எங்களுக்கு தெரியாது. உனக்கு இருக்கு இரு.
இன்னைக்கு சிறப்பா ஒரு நூத்தி முப்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த தேவராஜா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் தேவராஜா குடும்பத்துல உள்ளவங்க ஒரு நூத்தி முப்பது பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. தேவராஜாவோட ஆத்மா சாந்தி அடையணும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்க கடவுளை வேண்டிக்கிறோம். தேவராஜா அண்ணன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிருங்க.
சொன்னது மாதிரி செஞ்சிருங்க.